Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களோடு பேசி உங்களை பலப்படுத்துகிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரோடு இன்றைக்கு பேசி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சீஷர்கள் படவிலே கடந்து போன பொழுது அதே அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியால் அவர்கள் தண்டு வலிக்கிறதிலே வருத்தப்பட்டு. ஹல்லேலூயா. வாழ்க்கையின் இந்த ஆண்டு முழுவதுக்கும் ஏதோ ஒரு வருத்தம் உங்களை முன்னேற விடாமல் தடை செய்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை தடை செய்து முன்னேற விடாமல் செய்திருக்கலாம். அல்லது யாரோ ஒருவர் உங்கள் வாழ்க்கையை முன்னேற விடாமல் தடையா இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை தடையா இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை தடை செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் முன்னேறக்கூடாதபடி, நீங்கள் முன்னேறி போகாதபடிக்கு உங்கள் வியாபாரம், உங்கள் வேலை, உங்கள் குடும்ப உறவு, ஆசீர்வாதம், சந்தோஷம், மகிழ்ச்சி இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு கடுங்காற்றை போல ஒரு பிரச்சனை பின்தொடர்ந்து கொண்டே உங்களை பயமுறுத்தி கலக்கமடைந்து உங்களை வருத்தத்திலே கொண்டு போய் வேதனையிலே கொண்டு போய் வியாதி படுக்கை நிமித்தம் ஒரு வேதனை கொண்டு வந்து வாழ்க்கையே ஒரு ஒரு பாடு நிறைந்ததாய் மாறிக்கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இயேசு இந்த நாட்களிலே உங்களுக்காக கடந்து வருகிறார். அன்றைக்கு கடல் மேல் நடந்து வந்தவர் இன்றைக்கும் உங்கள் பிரச்சனை மேல் நடந்து வருகிற வல்லமை அனுப்புகிறார். அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவித்து பாதுகாக்கப் போகிறார். நீங்கள் கலங்கியிருந்த, பயந்திருந்த, முன்னேற முடியாதிருந்த எல்லா தடைகளை உடைத்து உங்களை தாண்டி போக செய்வார். உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். உங்களை ஏறி போக செய்வார். உங்களுக்கென வழி திறந்து கொடுப்பார். கலங்காதிருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஆண்டவரை மாத்திரமே நீங்கள் விசுவாசியுங்கள். அவர்தான் என்று சொல்லி நீங்கள் நம்பியிருங்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கையாருங்கள். உங்களோடு பேசின வார்த்தையின் மேல் விசுவாசமாயிருங்கள். எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கலக்கம், எவ்வளோ யுத்தம், எவ்வளோ போராட்ட வேலையில்லா பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனக்கலக்கம், மனவேதனை, இப்படி மனக்காயங்கள் எதுவாக இருந்தாலும் கலங்காதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். தேவன் சொல்லுகிற பயப்படாதிருங்கள், நான் தான் என்று தைரியப்படுத்துகிறார். கல்வாரி சிலுவையிலே நமக்காக யாவையும் சுமந்து தீர்த்தவர் மாத்திரமல்ல, ஜெயம் எடுத்து வெற்றி சிறந்தவர். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில தேவனை மாத்திரம் நோக்கி பாருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வேளையில கூட பயந்து திகிலடைந்து கலங்கி இருக்கிற, முன்னேற முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். வேலை ஸ்தலத்தில் முன்னேற்றம் இல்லை, வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, எந்த மாற்றம் இல்லை, எந்த முன்னேற்றம் இல்லை, எந்த சமாதான சந்தோஷம் இல்லை என்று கலங்கி இருக்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழிய பாதையில முன்னேற முடியாமல் இருக்கிற, மனசோர்ந்து இருக்கிற, பலனற்று இருக்கிற, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். எல்லா கொந்தளிப்புகளையும் அடக்கி போட்டவர், எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து விலக்கி விடுவித்து காத்துக்கொள்ளுகிற தேவன் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிரச்சனையின் மேல் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு வியாதி ஆண்டவரே சூழ்நிலையின் மத்தியிலே உமது சுகமளிக்கிற வல்லமை கடந்து வருவதாக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு வழி திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, குடும்ப பிரிவினைகள், குழப்பங்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், எல்லா மனபாரங்கள், வேதனைகள் மத்தியிலே உமது இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய பலன் கடந்து வந்து விடுவிக்கட்டும் அப்பா. சோர்ந்து போகிற சூழ்நிலையிலே உள்ளவர்களுக்கு ஒரு பலன் கடந்து வந்து விடுவிக்கட்டும். நீர் கடல் மேல் நடந்து வந்த அந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விரோதமாக இருக்கிற சத்துருவினுடைய திட்டங்கள், மாந்திரியங்கள், பில்லி சூனியங்கள், செய்வினை கட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு போவதாக. உமது வல்லமை அனுப்புவீராக. இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதே தடைகள் நீங்கட்டும், தாமதங்கள் நீங்கட்டும். கர்த்தர் தாமே திடப்படுத்தி தைரியப்படுத்தி உம்மை விசுவாசிப்பதிலே, உம்மேலே நம்பிக்கையாயிருப்பதிலே ஒரு விசை கூட பலப்படுத்தி ஆசீர்வதியும். எல்லா குழப்பம், பயம், திகில் விலகி போகட்டும். நீரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். ஆமென்.